என்ன என்னென்ன கியூல நிக்கிறாங்க?
நம்ம நாட்டுல கீவுக்கு என்ன பஞ்சமாடா? மண்ணெண்ணைக்கு நிப்பாங்க, பாமாயிலுக்கு நிப்பாங்க, அரிசிக்கு நிப்பாங்க.
ஐயா, இது என்னையா கியூல நிக்கிறாங்க?
ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவங்களுக்கெல்லாம் அரசாங்கத்திலிருந்து நிலப்பட்டா கொடுக்குறாங்க, அதுக்கு தான் இந்த கியூ.
என்ன வாங்கண்ணே.
ஏ, அது நம்மளுக்கு இல்ல, வேற யாருக்காவது இருக்கும்.
நம்மளும் ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கோம்ல.
டேய் சொன்னா கேடுறா.
வாங்கண்ணே.
டேய் சொன்னா கேடுறா. டேய் வேணாம்டா.
வாங்க போய் நில்லுங்க.
கண்ணப்பன்.
வணக்கம்.
ஏய், காலையில இருந்து நிக்கிறோம்ல, தெரியலையா? நாங்க இழிச்ச வாங்கிக்கலாம்.
இங்க
சொல்றேன்ல, போய் அந்த பக்கம்.
ஐயா, நீங்க போய் ஜெயிலுக்கு போனீங்க?
நான் ஜெயிலுக்கு போல.
என்ன?
எங்க அப்பா தான் போனாரு, அவர் செத்து போயிட்டாரு, எனக்கு கொடுக்குறாங்க.
பாத்தியாடா, இவங்க அப்பனுக்கு இவன் கொல்லி கூட போட்டிருக்க மாட்டான். இவங்க அப்பன் செத்து இவனுக்கு நிலம் வாங்கி கொடுக்குறான். இவங்க அப்பனுக்கு ஆறு அடி, இவனுக்கு ரெண்டே கால் அடி. டேய், காலையில இருந்து ஒண்ணும் சாப்பிடல, பசி தாங்க முடியல. வாடா ரெண்டு இட்லி சாப்பிட்டு வரலாம்.
என்ன இப்படி பசியை பாத்தீங்கன்னா அப்புறம் நம்ம பட்டா வாங்க முடியாது. போங்க.
டேய், இதுக்கு வருதுடா, ஓடி போயிட்டு வந்துடுறேன்டா.
நீங்க இதுக்கு போனீங்கன்னா அப்புறம் கியூல நிக்க முடியாது, அப்புறம் எனக்கு மட்டும் தான் பட்டா கொடுப்பாங்க.
தாய் குலம் எல்லாம் கொஞ்சம் வேகமா நடங்கலாமா? போட மாட்டேன்.
அண்ணே, அன்னைக்கு ஜெயிலுக்கு போனதை பத்தி கேவலமா பேசுறீங்களே, இன்னைக்கு பாத்தீங்களா நமக்கு பட்டா கிடைக்க போகுது.
என்ன கிடைக்கட்டும் கிடைக்கட்டும். அண்ணே, உங்க தலையிலே இவ்வளவு நிலம் இருக்கே, அப்புறம் புதுசா எதுக்கு நிலம்?
தரிசா கிடக்குதே.
இந்த நிலத்திலேயே நல்லா விவசாயம் பண்ணலாமே, அப்புறம் எதுக்கு நிலம்?
ஓ, பேசாம வரமாட்டியா? போயா.
போடா புண்ணாக்கு. அப்பா கிட்ட வந்துட்டோம், நிலம் கிடைச்சு. ஐயா வணக்கம். ஐயா வணக்கம். ஐயா வணக்கம்ங்க. ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவங்களுக்கு எல்லாம் நம்ம அரசாங்கம் நிலம் கொடுக்குதுங்க, ரொம்ப சந்தோஷங்க. ஆனா உலகத்திலேயே எந்த அரசாங்கமும் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவங்களுக்கு எல்லாம் நிலம் கொடுக்கறது இல்லைங்க.
ஐயா, ஒரு சின்ன விண்ணப்பம். ஜெயிலுக்கு போனவங்களுக்கு நிலம் கொடுக்குறீங்களே, அதை நஞ்சா எங்கள்கிட்ட கொடுத்துருங்க. அதை நாங்க ரெண்டு பேரும் சமமா பங்கு போட்டுக்கிறோம்.
ஆமா, இந்த நிலமெல்லாம் கொடுக்குறீங்களே, அது வந்து நஞ்சையா புஞ்சையா, ஆத்து பாசனமா ஏரி பாசனமா? ஏரி பாசனமா இருந்தா குழா வைக்கணுமே, குழா வச்சு கொடுப்பீங்களா, குழா புட்டு வச்சு கொடுப்பீங்களா? ஜெயிலுக்கு போறவங்களுக்கு எல்லாம் பட்டா கொடுப்பான்னு சொன்னாங்க, நீங்க பலான்னு கொடுக்குறீங்களா?
பேர் என்ன?
பழனிசாமி.
நானும் தாங்க.
எந்த ஊரு?
இதே ஊர் தானுங்க.
தாலுகா?
இதே தாலுகா தானுங்க.
எந்த வருஷம் ஜெயிலுக்கு போன?
போன மாசம்ங்க.
போன மாசமா? எத்தனை நாள்?
ஒரே நாளுங்க.
சாயந்தரமே விட்டுட்டாங்க.
தம்பி, சுதந்திர போராட்டத்துல ஜெயிலுக்கு போன சாயங்களுக்கு மட்டும்தான் நிலம் கொடுக்குறோம்ப்பா, உங்களை மாதிரி கேடி பசங்களுக்கு இல்லப்பா.
அப்புறம் படா, நான் அப்பவே சொன்னேன் நமக்கெல்லாம் நிலம் கிடைக்காதுன்னு. இவ்வளவு பெரிய லைன்ல நிக்க வச்சு எனக்கு காலெல்லாம் வலிக்குது. என்ன ஒண்ணுக்கு போக விட்டியா? சிங்கிள் டீ குடிக்க விட்டியாடா? அது மட்டுமா, இந்த தேங்காய் தலையை இந்த மாங்காய் தலையை கிட்டெல்லாம் என்ன பேச்சு வாங்க வச்சுட்டியாடா? இந்த மாதிரி இந்த பகையா தலையை என்ன அரையிறான், மறுபடியும் அரையிறான்டா.
பார், அவன் இவன் பேசியிருந்தா போலீஸை கூப்பிட்டு உள்ள தள்ளிடுவேன். போயா.
Go and catch. Good. Come on.
போ போ.
ஏன் குறைக்கிறேன்?
சும்மா இருங்கண்ணே.
Come quick. Quick. Ah, go and
Catch it.
என்ன அறிவு, பிஸ்கட்டை போட்டு தானாவே பிடிக்குது.
இப்ப நீயும் பிஸ்கட்டை நாய் மாதிரி தான் திங்கிற. அப்படியே இருக்க.
அதுக்கு இல்ல, நாளைக்கு நம்ம ஏதாவது தப்பு பண்ணா போலீஸ் நாய் பிடிக்காதுண்ணே நம்மள. அதனால இப்பவே பிஸ்கட்டை போட்டு நான் பழக்கிறோம்.
வேண்டாம். டேய், நீ மட்டும் பழக்கப்படி தப்பிச்சுக்கணும், நான் மாட்டிக்கணுமா? கூட நானும் போடுறேன். Catch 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 catch.
என்ன அறிவு, எத்தனை வாட்டி போடுறோமோ அத்தனை வாட்டி நம்ம பிடிக்காது.
நம்ம எத்தனை வாட்டி போடுறோம்னு கணக்குல வச்சுக்க, நாய் கணக்க மறந்துட போதுடா.
அப்ப நான் வரட்டுமா தம்பி?
வாங்க.
ஊருக்கு போய்கிட்டு இருக்கேன் தம்பி.
ஏங்க?
உங்களை அன்னைக்கு ஜெயில இருந்து விடுவிச்சேன் இல்லையா, அதுக்கு பனிஷ்மெண்ட்டை கொடுத்து என்ன தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்திட்டாங்க ஐயா.
அய்யோ,
அதுக்கு நீங்க ஏன் வருத்தப்படுறீங்க? நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் ஐயா.
எதுக்குங்க?
என் சொந்த ஊரு அந்த தண்ணி இல்லாத காடு தான் போங்களேன். இங்க பாருங்க.
உன் தலைய பார்க்கும் போதே நினைச்சேன் உங்க ஊர் தண்ணி இல்லாத காடா தான் இருக்கும்னு.
சும்மா விளையாடாதீங்க தம்பி.
இவ்வளவு பெரிய மைதானத்தை பார்த்ததுக்கு அப்புறமா நான் எப்படி விளையாடாம இருக்க முடியும்? டேய் தம்பி, ஒரு பந்தடி வீசி பாத்துறேன்.
சரி வர்றேன் தம்பி. ஆ தம்பி, ஒரே ஒரு நிமிஷம்.
சார் பாத்தியாப்பா?
கேட்டு சார் கூப்பிட்டீங்களா?
ஒண்ணுமில்ல, என்னத்தான் உங்க புண்ணியத்துல தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்திட்டீங்க. அடுத்து வர்றவங்கள கொஞ்ச நாளைக்கு இந்த ஊர்ல விட்டு வைங்கய்யா.
நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன்.
சரி வர்றேன் தம்பி.
டேய், என்னடா வாசிக்கிற? இந்த நட வாச்சினா தாளத்துக்கு ஒத்து வருமா?
நம்ம ஊருக்கு இது போதும்னே, எல்லாம் இதுதான் வசிக்கிறாங்க. ஏதோ ஆடிக்கு இருக்கா அம்மாவாசைக்கு இருக்கா ஐம்பதோ நூறு கொடுக்குறாங்க.
பாட்டு கச்சேரின்னா உனக்கு அவ்வளவு கேவலமா போச்சா? டேய், மேடையில கச்சேரி வாச்சாலும் தெருவுல கச்சேரி வாச்சாலும் கேட்கிற ஜனங்கள்லாம் ஒண்ணுதான். ஜனங்க கிட்ட மட்டும் நீ தப்பு பண்ணுன உன்னை மேடை விட்டு கீழே இறக்கி நடு ரோட்ல உட்கார வச்சிருவாங்க. அது சும்மா உட்கார வைக்க மாட்டாங்க, ஆளுக்கு ஒரு அப்ப அப்பி உட்கார வைப்பாங்க. வர வர மியூசிக் டைரக்டர்னா அவ்வளவு கேவலமா போச்சு. ஆவுன்னா ஆளுக்கு ஒரு அருமணி பட்டி வாங்கி வச்சுக்கிட்டு நான் தான் மியூசிக் டைரக்டர், நான் தான் மியூசிக் டைரக்டர்ங்கிறாங்க. வாசிடா நாய் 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 வாசி.
அழாம நடந்தே சொல்லியா?
நானே நல்லா கேளுங்க ஐயா. வாய கட்டி வைத்த கட்டி குருவி சேர்க்கிற மாதிரி சேர்த்த எங்கிருந்தா வந்தாருங்க, அள்ளிட்டு போயிட்டாருங்க. ஒண்ணு பாக்கி வைக்கல, அவ்வளவு போச்சு.
எல்லாம் உங்க சொந்த பொருள் தானா?
ஒண்ணு ஒண்ணு காசு கொடுத்து வாங்குறது. உங்க வெளியில வாங்க ரசிதா காட்டு.
கவலைப்படாதய்யா, நாய் தான் உள்ள போயிருக்குல்ல, அது கண்டுபிடிச்சிடும்.
நீங்க பிடிக்க மாட்டீங்களா?
முதல்ல அது பிடிக்கும், அப்புறம் நாங்க பிடிப்போம்.
நாய்க்கிறேன், எப்படியாவது என் சொத்தை கண்டுபிடிச்சு கொடுத்துருய்யா.
டேய், என்னடா சாணியில விரட்டி தட்டுற மாதிரி சப்பு சப்புன்னு தட்டுற? ஒரு தமிழ் சினிமாவில ஒரு போலீஸ் நாய் ஓடி வந்து திருடனை பிடிக்க போகுது. அப்ப எப்படி வாசிப்ப? ஒரு பரபரப்பு வேண்டாம், ஒரு துருதுருப்பு வேண்டாம்.
இப்ப பாருங்க.
ஆ அப்படியே
யோ, நீங்க தான் அந்த ஆளுகளா? நாய் கரெக்டா தான் மோபம் பிடிச்சு வந்திருக்கு.
ஓஹோ, டேய், நாய் வர்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் சொல்லி இந்த பெட்டியில ஒரு டீன் வாச்சமல்ல, அதான் இவங்க எல்லாம் வந்திருக்காங்க. ஆ, வாங்க வாங்க சார், அடுத்த சுச்சுவேஷன் சொல்லுங்க, வாச்சிருவோம்.
ஸ்டேஷனுக்கு வாங்க, அங்க சொல்றோம்.
அப்படியா? அங்க வந்தா நீங்க வாசிக்க கூடாது, எங்க வாத்தியங்களோட வருவோம், நாங்க தான் வாசிப்போம்.
அது தப்பு, நாங்க தான் வாசிப்போம்.
எங்களுக்கு அது பிடிக்காதே.
அப்படியா? ஏய்யா செய்யறதையும் செய்து போட்டு எங்ககிட்ட கதையா விடுறீங்க? முதல்ல கையை நீட்டியா நீட்டியா?
ஏன் ஏன் வழங்க மாட்டீங்க?
நீங்க பண்ண தப்புக்கு விளங்க மாட்டாம மெடலா கொடுப்பாங்க, புறப்படுங்க.
எழுத்துக்கிட்டு வாங்கய்யா.
இந்த மாதிரி நாய்களுக்கு பிஸ்கட் போடாதடா போடாதன்னு சொன்ன கேட்டியா? எத்தனை தடவை போடுறோமோ அத்தனை தடவை தப்பிச்சுக்கலாம். நீ இப்ப என்னாச்சு? இந்த நாயால நான் இந்த நாய்கிட்ட மாட்டிட்டேன். அதான் பழமொழி சொல்லுவாங்க, பன்னியோட சேர்ந்த கண்ணும் கெட்டு போகும்னு. அது சரியா போச்சு. நீ ஏன்டா அழுவுற?
நான் திருடுவே இல்லை, என்ன பிடிக்கிறாங்க?
உன்னை திருடாமலே புடிச்சிட்டாங்கன்னா அப்ப நானு
போலீஸ்காரனே அடிக்கிற அளவுக்கு துணிச்சல் வந்துருச்சா?
கல்யாணம் எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிருச்சு. அடுத்து நம்ம கச்சேரி தானே?
என்னது உங்க கச்சேரியா? அதெல்லாம் முடியாது, பாய் கச்சேரிக்கு ஏற்பாடு பண்ணியாச்சு.
அட பாவி, பாயா பண்ண போறோம். என்ன டேய்
நின்னு கோரி.
ஒரு பாட்டை எத்தனை வருஷம் பாடுவேன்?